கும்பாபிஷேகம்னா என்ன? கோவில் புதுப்பொலிவு பெறும் ஒரு விசேஷ நிகழ்வு. வாங்க, முதல் விஷயத்துல இருந்து ஆரம்பிப்போம். கும்பாபிஷேகம்னு சொன்னா அது கோவில் பிரகாசமாகிற, புதுப்பொலிவு பெறுற ஒரு பெரிய பூஜைன்னு சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற விஷயம் கிடையாது இது. பல வருஷங்களுக்கு ஒரு முறை கோவில்ல ஏதாவது புனரமைப்பு வேலைகள் நடந்தா, இல்லன்னா ரொம்ப காலத்துக்கு பிறகு தெய்வ சக்தி முழுசா பிரதிஷ்டை ஆகிறதுக்காக பண்ற ஒரு மகத்தான நிகழ்வு. சும்மா ஒரு பில்டிங்கை இப்ப புதுப்பிக்கிற மாதிரி இல்ல இது. கோவில்ங்கிறது வெறும் கல் கட்டிடம் இல்லை, அது ஒரு சக்தி மையம். நம்மோட பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் எல்லாம் அங்கதான் போய் சேருது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடத்த காலங்காலமா சக்தி நிலைச்சு நிக்கிற மாதிரி செய்யறதுதான் கும்பாபிஷேகம். இது செய்யும் போது அந்த கோவிலோட சக்தி பல மடங்கு கூடி பக்தர்களுக்கு இன்னும் நல்ல அருள் கிடைக்கும்னு நம்பப்படுது. இந்த கும்பாபிஷேகம் அப்படின்னா கோவிலோட கோபுரங்கள்ல இருக்கிற கலசங்கள், மூலவர் விக்கிரகம், மத்த சந்நிதிகள் எல்லாமே மந்திரங்கள் ஓதி புனித நீர் ஊத்தி சக்தி ஊட்டப்படும். இதுதான் சுருக்கமா கும்பாபிஷேகம். ஸ்ரீ கதிரவேலாயுத சுவாமி திருக்கோவில் கொழும்போட பெருமை. இப்ப நம்ம கொழும்பு பதிமூன்று ஸ்ரீ கதிரேசன் வீதியில இருக்கிற ஸ்ரீ கதிரவேலாயுத சுவாமி கோவிலுக்கு வருவோம். இந்த கோவில் கொழும்புல ரொம்ப பிரபலமான பழமையான முருகன் கோவில்கள்ல ஒண்ணு. சொல்ல போனா கொழும்போட வரலாற்றிலேயே இந்த கோவிலுக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. முன்ன காலத்துல இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில கடல் வணிகம் நிறைய நடக்கும். அப்போ இந்தியாவிலிருந்து வந்த வணிகர்கள், வியாபாரிகள் எல்லாம் கொழும்பு துறைமுகத்துல வந்து இறங்குவாங்க. அவங்க எல்லாம் பெரும்பாலும் சைவர்கள், முருக பக்தர்கள். அவங்களுக்குன்னு ஒரு கோவில் தேவைப்பட்டுச்சு. அப்படி உருவானதுதான் இந்த கோவில். காலப்போக்குல தமிழர்கள் மட்டும் இல்லாம இலங்கை சிங்களவர்கள் மத்தியிலையும் இந்த கோவில் ரொம்ப பிரபலமாச்சு. இந்த கோவிலோட அமைப்பு, சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். கருவறையில மூலவரா ஸ்ரீ கதிரவேலாயுத சுவாமி, அதாவது முருகன் வேலாயுதத்தோட காட்சி தருவார். கூடவே விநாயகர், சிவபெருமான், அம்மன், வைரவர்னு பல தெய்வங்களுக்கும் தனித்தனி சந்நிதிகள் இருக்கு. வருஷா வருஷம் இங்க கந்தசஷ்டி, பங்குனி உத்திரம், ஆடிப்பெருக்குன்னு பல விசேஷங்கள் கோலாகலமா நடக்கும். அதுலயும் வருஷா வருஷம் இங்க இருந்து நல்லூர் முருகன் கோவிலுக்கு பாதயாத்திரை போறது ஒரு பெரிய விஷயம். மகா கும்பாபிஷேகம் ஒரு மாபெரும் ஆன்மீக பெருவிழா. இப்ப நம்ம முக்கிய விஷயத்துக்கு வருவோம். மகா கும்பாபிஷேகம். இந்த வருஷம் அல்லது சமீபத்துல நடந்த கும்பாபிஷேகம் இந்த கோவிலோட வரலாத்துல ஒரு பெரிய மைல்கல். பல வருஷமா கோவிலுக்கு கொஞ்சம் புனரமைப்பு வேலைகள் தேவைப்பட்டுச்சு. மேற்கூரை, கோபுரங்கள், சுவர்கள்னு பல இடங்கள்ல பழுது நீக்கணும். அதோட சில சிற்பங்கள், ஓவியங்கள் எல்லாம் புதுப்பிக்கணும். இந்த வேலைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. கும்பாபிஷேக வேலைகள்ங்கிறது சும்மா ரெண்டு நாள் வேலை இல்ல. இதுக்கு முன்னாடியே பல வருஷங்களா நிதி திரட்டுவாங்க, திட்டமிடுவாங்க. சிற்பிகள், ஸ்தபதிகள் எல்லாம் வந்து வேலை செய்வாங்க. கோபுரங்கள் எல்லாம் மறுபடியும் பொலிவோட, புது வர்ணத்தோட, தெய்வீக கலையோட ஜொலிக்கும். இந்த வேலைகள் எல்லாம் முடிஞ்சதும் நல்ல நாள், நல்ல நேரம் பார்த்து கும்பாபிஷேக தேதி குறிப்பாங்க. கும்பாபிஷேகம்ங்கிறது ஒரே நாள்ல முடிஞ்சு போற விஷயம் இல்ல. அதுக்கு முன்னாடி பல நாட்கள் யாகசாலை பூஜைகள் நடக்கும். பெரிய பந்தல் போட்டு ஹோம குண்டங்கள் அமைச்சு வேத விற்பனர்கள், சிவாச்சாரியர்கள்லாம் மந்திரங்கள் ஓதி ஹோமம் வளர்த்து தெய்வ சக்திய அந்த கலசங்கள்ல நிலைநிறுத்துவாங்க.
ஆ.
இதுக்கு சமயாச்சாரிய பூஜைகள், யாக பூஜைகள்னு பேரு.
ஒவ்வொரு நாளும் காலையிலையும் சாயங்காலமும் பூஜைகள் நடக்கும்.
அம்மா.
பக்தர்கள் எல்லாம் வந்து இந்த யாகசாலை பூஜைகள்ல கலந்துகிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க. ஹோம புகை, மந்திர உச்சாடனம் எல்லாம் சேர்ந்து ஒரு தெய்வீகமான சூழ்நிலையை உருவாக்கும். இந்த கட்டத்துல பக்தர்கள் காணிக்கை செலுத்தி தங்கள் குல தெய்வங்களை வேண்டிக்குவாங்க. கும்பாபிஷேக திருநாள் கோலாகலம். கும்பாபிஷேக நாள் அது ஒரு மறக்க முடியாத நாள். கோவில் முழுதும் வாழை மரங்கள், தோரணங்கள், பூமாலைகள் எல்லாம் கட்டி அலங்காரம் பண்ணியிருப்பாங்க.
அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பாட்ட நூறுரூவா வாங்கிட்டாங்கம்மா அம்மா.
கொழும்போட பல பகுதிகள்ல இருந்து மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்தும் கூட பக்தர்கள் வந்திருப்பாங்க. கோவில் வளாகம் முழுக்க கூட்டம் நிரம்பி வழியும். காலையில நாலஞ்சுக்கெல்லாம் பூஜைகள் ஆரம்பிச்சிடும். யாகசாலையிலிருந்து புனித நீர் நிரம்பிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் தலையில சுமந்துகிட்டு வாத்தியங்கள் முழங்க மேலத்தாளத்தோட கோபுரங்கள் பக்கமா ஊர்வலமா எடுத்துட்டு போவாங்க.
அம்மா வந்து கோயம்புத்தூர்
இந்த ஊர்வலம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். பக்தி பரவசத்துல எல்லாரும் ஹர ஹரோ ஹரா முருகான்னு கோஷம் போடுவாங்க. பிறகு அந்த புனித நீர் நிரம்பிய கலசங்களால கோபுரத்துல இருக்கிற கலசங்களுக்கு மகா அபிஷேகம் செய்வாங்க. அதுதான் கும்பாபிஷேகம். அந்த நேரம் மேல ஹெலிகாப்டர்ல இருந்து பூக்கள் தூவுவாங்க. வானத்திலிருந்தே பூ மாறி பொழியிற மாதிரி இருக்கும். அந்த சப்தம், கோஷம், பூ மழை எல்லாம் சேர்ந்து ஒரு சிலிர்ப்பான அனுபவத்தை கொடுக்கும். கோபுர கலசங்கள்ல அபிஷேகம் முடிஞ்சதும் அந்த புனித நீர் மூலவர் சந்நிதிக்கும் எடுத்துட்டு போய் மூலவர் சிலைக்கும் அபிஷேகம் செய்வாங்க. இது மகா அபிஷேகம்னு சொல்லப்படும். இந்த நிகழ்வுதான் கும்பாபிஷேகத்தின் உச்சகட்டம். இந்த நேரம் முழுசும் கோவில்ல ஒரு பெரிய வைப்ரேஷன் இருக்கும். எல்லாரும் கை கூப்பி கும்பிட்டு மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுவாங்க. பக்தர்களின் பங்களிப்பு ஒரு கூட்டு பிரார்த்தனை. இந்த கும்பாபிஷேகத்துல பக்தர்கள் பங்களிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். நிதி உதவி பண்றதுல இருந்து கோவில் வேலைகள்ல தன்னார்வமா ஈடுபடுறது வரைக்கும் எல்லாமே பக்தர்களோட ஒத்துழைப்புல தான் நடக்கும். சிலர் அள்ளி கொடுப்பாங்க, சிலர் சின்னதா முடிஞ்சதை செய்வாங்க. ஆனா எல்லாரோட பங்களிப்பும் இந்த மகத்தான நிகழ்வுக்கு ரொம்ப அவசியம். கும்பாபிஷேக நேரத்துல கோவில் நிர்வாகம், தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வாங்க. சாப்பாடு, மோர், தண்ணின்னு எல்லாம் கொடுத்து வந்தவங்களை உபசரிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய நிகழ்வை நடத்துறதுக்கு கோவில் நிர்வாகத்துக்கும் தொண்டர்களுக்கும் ரொம்ப பெரிய பொறுப்பு இருக்கு. அவங்க எல்லாரும் கும்பாபிஷேகம் நல்லபடியா நடக்கிறதுக்கு ரொம்பவும் சிரமப்படுவாங்க. கும்பாபிஷேகத்தின் முக்கியத்துவம், சக்தி பெறும் ஒரு இடம். இப்ப இந்த கும்பாபிஷேகத்தோட முக்கியத்துவம் என்னன்னு பாப்போம். சக்தி பிரதிஷ்டை. கும்பாபிஷேகம் பண்ணும்போது கோவில்ல இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் மறுபடியும் சக்தி ஊட்டுறாங்க. ஒரு தெய்வம் ஒரு இடத்துல நிலைச்சு நிக்கிறதுக்கு அந்த சக்தி ரொம்ப முக்கியம். இந்த அபிஷேகங்கள் மூலமா அந்த சக்தி அங்கேயே நிலைச்சு நிக்கும். பக்தர்களுக்கு அருள். கோவிலோட சக்தி கூடும்போது அங்க வந்து வழிபடுற பக்தர்களுக்கு இன்னும் நல்லபடியா அருள் கிடைக்கும். அவங்க வேண்டுதல்கள் நிறைவேறும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்னு நம்பப்படுது. கலாச்சார பாதுகாப்பு. கோவில்ங்கிறது வெறும் வழிபாட்டு தலம் இல்ல, அது நம்ம கலாச்சாரத்தோட அடையாளம். கும்பாபிஷேகம் மூலமா நம்ம பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கும் இதோட முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்றோம். சமூக ஒற்றுமை. கும்பாபிஷேகம்ங்கிறது எல்லாரையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு நிகழ்வு. சாதி, மதம், பணக்காரன், ஏழைன்னு எந்த பேதமும் இல்லாம எல்லாரும் ஒன்னா வந்து பக்தி செலுத்துறாங்க. இது சமூக ஒற்றுமைக்கு ரொம்ப நல்லது. கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலாபிஷேகம் நடக்கும். தினமும் சுவாமிக்கு விசேஷ அபிஷேக அலங்காரங்கள், பூஜைகள் நடக்கும். இந்த நாட்கள்ல கோவிலுக்கு போய் தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம்.
மொத்தத்துல கொழும்பு ஸ்ரீ கதிரவேலாயுத சுவாமி கோவிலோட மகா கும்பாபிஷேகம்ங்கிறது வெறும் ஒரு பூஜை இல்ல, அது ஒரு பெரிய ஆன்மீக பெருவிழா. கோவில் புதுப்பொலிவு பெற்று இன்னும் சக்தியோட ஜொலிக்கிற ஒரு மகத்தான நாள். இந்த நிகழ்வுல கலந்துகிட்டவங்க, அதை நேர்ல பார்த்தவங்க எல்லாருக்கும் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை இந்த கும்பாபிஷேகம் கொடுத்திருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படி சொன்னா உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களும் கிடைக்கும், அதே சமயம் கேட்கறதுக்கும் சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன்.